வணக்கம். ரத்த அழுத்தத்தை வந்து சடனாக வந்து குறைக்கிறதுக்கான ஒரு 3 டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். British Journal of Sports Medicine இவங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதன்படி இப்போ நம்ம வந்து செவுத்துல வந்து எந்த ஒரு சேரும் இல்லாமல் உட்கார்ற பொசிஷனில் இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தோம்னா ரத்த அழுத்தம் குறையுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக வந்து ஆக்சிஜன் வந்து ரத்தத்தில் வந்து அதிகமாகும் போது ரத்த அழுத்தம் குறையுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்போ வந்து அதிகமாகும் அப்படின்னா பிராணாயாமம் செய்யும் போது தான். ஸோ பிராணாயாம பயிற்சி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை வந்து எடுத்து செல்றதுனால ரத்த அழுத்தம் வந்து குறையும். அடுத்ததாக வந்து லாஃபிங் தெரப்பி. அதிகமாக வந்து நம்ம வாய் விட்டு சிரிக்கும் போது நம்ம உடம்புல நம்ம அறியாமலே அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக தினமும் ஒரு 400 ml வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வந்து பழக்கத்தை மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் ரத்த அழுத்தம் எப்போவுமே கட்டுக்குள்ளே இருக்கும். நன்றி.